மீனவர்களுக்கு தேவைப்படும் ஒரு இடம், அதாவது பாதைகள் வந்து போட் வந்து நிறுத்த வேண்டிய இடம், பிள்ளையானுடைய தம்பி அகிலா என்று அழைக்கப்படும் நபர் தன்னுடைய ஒரு வேலியை அமைத்து அதிலே போட்டுகளை நிறுத்துவதற்கு தடையாக தடை செய்து வைத்திருக்கிறார். இது கௌரவ அமைச்சர்களே, மட்டக்களப்பிலே உருகாமம் பிரதேசத்திலே தும்பாலை சோலை என்று அழைக்கப்படும் பிரதேசத்திலே கித்துள்ளே ஒரு மீனவர் சங்கம் இருக்கின்றது. இந்த உருகாமத்திலே அதாவது அந்த மீன்பிடி சங்கத்துக்கு ஒரு துறைமுகம் இல்லாத பிரச்சனை பாரிய பிரச்சனையாக இருக்கின்றது. நீண்ட நீண்ட தூரம், அதாவது ரெண்டு தசம் அஞ்சு கிலோமீட்டர் தூரம் பயணம் செலுத்தி தான் நடந்து தான் அந்த காட்டுப்பாதை இல்லாட்டி யானை தொல்லைக்கு மத்தியில தான் உருகாமத்துக்கு சென்று அந்த பாதையினூடாக இந்த மீனவர்கள் மீன்பிடி துறையிலே ஈடுபட வேண்டியதாக இருக்கின்றது. அந்த வகையிலே ஒரு இன்னொரு மீன் பிடி துறைமுகம் ஒன்று இல்லாட்டி ஒரு துறைமுகம் ஒன்று அதில் அமைக்க வேண்டும் என்று நீண்டகால கோரிக்கையாக இருக்கின்றது. இது சம்பந்தமாக உங்களுடைய கவனத்தை உடனடியாக செலுத்தி மட்டக்களப்பிலே இருக்கும் நெல்சன் நன்னீர் மீன் வளர்ப்புக்கு தெரியும், இந்த அவருக்கு தெரியும், அந்த அதிகாரிக்கு தெரியும், உடனடியாக இதுக்கான ஒரு தீர்மானத்தை எடுத்து தருமாறு கேட்டுக்கொள்கிறேன். இரண்டாவது விடயம், மட்டக்களப்பு வாழைச்சேனை பேத்தாலையிலே மீனவர்களுக்கு தேவைப்படும் ஒரு இடம், அதாவது பாதைகள் வந்து போட் வந்து நிறுத்த வேண்டிய இடம், பிள்ளையானுடைய தம்பி அகிலா என்று அழைக்கப்படும் நபர் தன்னுடைய ஒரு வேலியை அமைத்து அதிலே போட்டுகளை நிறுத்துவதற்கு தடையாக தடை செய்து வைத்திருக்கிறார். இது சம்பந்தமாக அபிவிருத்தி குழு கூட்டத்திலே வந்த பொழுது உங்களுடைய அபிவிருத்தி குழு தலைவர் அருண் ஹேமச்சந்திரா அவர்கள் சொன்னார், இதெல்லாம் நாங்கள் அராஜகமான முறையிலே எடுத்தபடி செய்ய முடியாது, சட்டப்படி செய்ய வேண்டும் என்று சொல்லி இன்று நாலு மாதமாகிவிட்டும் அதே பிரச்சனை இப்பொழுதும் இருக்கின்றது. அந்த வகையிலே கௌரவ அமைச்சர்களே, இந்த மக் இந்த போட்டை நிறுத்துவதற்கு இந்த மக்களுக்கான நீதியை பெற்றுத்தர வேண்டும் என்று இந்த இடத்திலே கேட்டுக்கொள்கிறேன். அதே போலதான் மூன்றாவது விடயம், களுவங்கேணியிலே இருந்து ஏறாவூர் ஏறாவூரையும் களுவங்கேணியும் இணைக்கும் வகையான ஒரு பாதை, இது மீனவருக்கு மிக முக்கியமான ஒரு பாதை. இந்த பாதையிலே ஒரு சிறிய பாலமும் அமைத்து இந்த பாதையை புனரமைத்து தந்து ஒரு பாதை உருவாக்கி தர
ඒ වගේම තමයි
அதுபோன்றுதான் சபாநாயகர் அவர்களே, அக்கிராசனத்தில் இருந்தால் சிறந்தது.
வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். ஏனென்றால் ஏறாவூரிலே புன்னக்குடாவிலே அந்த கடல் தொழிலாளர் கடல் தொழிலில் ஈடுபட்டவருக்கு தேவையான எரிபொருள், ஐஸ் ஃபேக்டரி எல்லாம் இருக்கின்றது.
சபாநாயகர் அவர்கள் நேற்றைய தினம் சபாநாயகர் அவர்களின் கருத்துக்களில் அவர் குறிப்பிட்டிருந்தார், முக்கியமான தேசிய முக்கியத்துவம் வாய்ந்த பிரச்சனையாக இருந்தாலும் மாலை நேரத்தில் பேசுங்கள் என்று குறிப்பிட்டார்.
களுவங்கேணிக்கு இந்த விடயம் மிக முக்கியமானது.
மாலையில் இதற்கு பதிலளிக்க அமைச்சர்கள் இல்லை, அதுதான் காலையில் இதனை பேசுகின்றோம். அவரது பொதுவாக சபாநாயகர் அவர்கள் உறுப்பினர் அனைவரையும் பாதுகாக்க வேண்டும். சபாநாயகர் அதற்கு முன்னிற்க வேண்டும். அவர் அவர் ஒரு பிழையை செய்தால் அவருக்கு எதிராக நாங்கள் எப்படி சிறப்புரிமை பிரச்சனையை கொண்டு வருவது எவ்வளவு வெட்கமானது. இதனால் தான் நான் செய்யவில்லை. நேற்றைய தினம் இன்றைய காலை லங்காதீப பத்திரிகையில் திரண நிகழ்ச்சியிலும் உள்ளது. அர்ச்சுனாவிற்கும் ராசமாணிக்கமிற்கும் சபாநாயகர்கள் அச்சுறுத்தல், அவர்களது இழிநிலை, அவர்கள் செயற்பாடுகள் இழிவாக காணப்படுகிறது. சபாநாயகரின் நடத்தைகளும் சிறந்த நிலையில் காணப்படுவதில்லை. அவர் இருந்திருந்தால் சிறந்தது. இந்த பாராளுமன்றத்திற்கு வந்தவர் சும்மா வந்தவர் அல்ல. எமது எமது எமை அபகரித்துக்கு உட்படுத்த வேண்டாம். எனவே தலைமை தாங்குகின்ற சபாநாயகருக்கு பொறுப்பொன்றிருக்கின்றது உறுப்பினர்களின் கௌரவத்தை பாதுகாப்பதற்கு. இந்த பாராளுமன்றத்திற்கு பாராளுமன்றத்தில் எங்களது உரிமைகளை பாதுகாக்க வேண்டும்.
நாட்டின் மூன்றாம் பிரஜை சபையை சரியாக நடத்த வேண்டும். தேசிய பாதுகாப்பு பற்றிய பிரச்சனை இது. ஆமாம், தேசிய பாதுகாப்பு பிரதி அமைச்சர் இங்கு வருகை தருகிறார். நல்லது, நீங்கள் வருவது. கௌரவ பிரதி அமைச்சர் தங்களுக்கு தெரியுமா, தேசபந்து தென்னகோன் இவருக்கு எதிராக அவரை கைது செய்ய நீதிமன்ற தீர்ப்பு கிடைக்கப்பெற்று இரண்டு நாட்களுக்கு முன்னர் கடந்த அரசாங்கத்திலிருந்த பிரபலியமான அமைச்சரின் அமைச்சருடன் ஒரு கூட்டம் இடம்பெற்றிருக்கின்றது. அந்த கூட்டத்தில் கலந்து கொண்டவர்கள் பலர். இது ஒரு பாரதூரமான விடயம். அந்த கலந்துரையாடலில் கலந்து கொண்டவர்கள் அவர்கள் தான் டிரெக்டர் ஜுலா கொடுத்துவக்கு. முடித்துக் கொள்கின்றேன். கொழும்பு குற்ற பிரிவில் இருந்த ஏஎஸ்பி நெவில் இந்த கலந்துரையாடலுக்கு பிள்ளையானுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கின்றார். அவருக்கு வர முடியவில்லை. அவருடைய சீடன் இளைய பாரதி அவர் கொழும்புக்கு வந்திருக்கிறார். அவர் வந்து தங்கியிருந்த ஹோட்டல் கொழும்பு ஹில்டன் ஹோட்டல். அவருடைய வாகனத்தை ஓட்டி வந்தவர் சுதா என்கின்ற நபர். முன்னாள் அமைச்சருடைய பணியாட்குழு கலந்துரையாடல் இடம்பெற்றிருக்கின்றது. அதன் சதித்திட்டம் என்னவென்று எமக்கு தெரியவில்லை. இது பற்றி உங்களுக்கு தெரியுமா என்றும் தெரியவில்லை. பாரதூரமான பிரச்சனை இது. இளைய பாரதி யார் இவர்? கடந்த கால பகுதியில் பல கொலைகளை செய்தவர் அவர். பிள்ளையான் பற்றிய பல விபரங்கள் இருக்கின்றன. நீங்கள் தேசிய பாதுகாப்பு உறுதிப்படுத்தியிருப்பதாக கூறியிருக்கிறார் கணேமுள்ள சஞ்சீவ. அந்த கொலை தொடர்பில் சந்தேகப்படுகின்ற அந்த பெண்மணியை நீங்கள் பிடித்தீர்களா? இல்லை. தேசபந்து தென்னகோன் அவரை கைது செய்தீர்களா? இல்லை. எப்படி நீங்கள் பொறுப்பு கூற முடியும்? தேசிய பாதுகாப்பு பற்றிய பிரச்சனை இருக்கின்றது. பிளாட் என்ன செய்தது? குற்ற புலனாய்வு பிரிவு என்ன செய்தது? ஆகவே இத்தகைய முக்கியத்துவமிக்க ஒரு விடயம் பற்றி காலையில் இங்கு பேச இடம் இருக்க வேண்டும். அதுக்கு இப்போது இடம் இல்லை. கணேமுள்ள சஞ்சீவின் கொலை அது தொடர்பாக இந்த பாராளுமன்றத்தில் அரை மணித்தியாலம் பேசப்பட்டது. மட்டக்களப்பு நபர் ஒருவர் அவர் கத்தியால் குத்தி கொலை செய்யப்படுகின்ற போது அந்த சம்பவத்தை பற்றி பேச கௌரவ சபாநாயகர் சபையில் காலிடம் அளிப்பதில்லை. கௌரவ சபாநாயகர் அவர்கள், நீங்கள் உங்களுடைய அந்த பதவியின் மரியாதையை பேணுங்கள். நீங்கள் எங்கிருந்தோ வந்து அந்த பதவிக்கு நீங்கள் தெரிவு செய்யப்பட்டீர்கள், அது வேறு கதை. நீங்கள் சரியாகிறீர்கள். அதே போன்ற செயலாளர்களே, உங்களை கேட்டுக்கொள்கின்ற பக்கச்சார்பாக நடந்து கொள்ள வேண்டாம். உங்களுக்கும் ஒரு பொறுப்பு இருக்கின்றது. நீங்கள் இந்த பாராளுமன்ற தொடர்ந்து இருப்பவர்கள். நாளை நாங்கள் இருக்க மாட்டோம். நீங்கள் தொடர்ச்சியாக இருப்பவர்கள். நீங்கள் கௌரவ சபாநாயகருக்கு அறிவுறுத்துங்கள். ஊடகங்களுக்கு இது செல்கின்ற போது அது எங்களுக்கு நல்லதல்ல. இன்று காலையில் நான் சபையில் இருந்தேன். காலை எழுப்ப வேண்டிய ஒரு பிரச்சனை இப்போது அந்த பிரச்சனையை சபையில் எழுப்புகின்றேன். எனக்கு வாய்ப்பு கிடைக்கவில்லை. ஆக இந்த விஷயம் தொடர்பாக ஆராய்ந்து பார்க்குமாறு கேட்டுக்கொண்டு முடித்துக் கொள்கின்றேன். நன்றி.